Tiruvannamalai அரசு கலைக்கல்லூரியில் பணியாற்றும் கௌரவ விரிவுரையாளர்கள் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்களில் கருப்பு துணி கட்டி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நீதிமன்ற உத்தரவுப்படி கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், பணி நிரந்தரம் செய்யும் வரை காலமுறை ஊதியம் வழங்க வேண்டும், அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்கும் குழு காப்பீட்டு திட்டம் ஏற்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே தங்கள் கோரிக்கையை நிறைவேற்றவில்லை என்றால் அரசே தங்களை கருணை கொலை செய்யலாம் என்றும் வேதனை தெரிவித்தனர்.
தமிழக அரசு எங்களுடைய நியாயமான கோரிக்கைக்கு செவிமடித்து அரசாணை ஐம்பத்தாறை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை, நீண்டகால கோரிக்கையை, நிலுவையில் உள்ள கோரிக்கையை நடைபெறுகின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் வருகின்ற மானிய கோரிக்கையில் எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று அரசின் கவனத்தை ஈர்க்கும் பொருட்டு இன்று நான்காவது நாளாக இன்றைய தினம் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். கோரிக்கை நிறைவேற்றவில்லை என்றால் கருணை கொலைக்கு சமமாக நாங்கள் இதை கருதுவோம். எங்களுடைய அடுத்த கட்டமாக சிறைநிரப்பு போராட்டத்துக்கு நாங்கள் தயாராக உள்ளோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.